மணிரத்னம் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடித்த நாயகன் படம் பற்றி இன்றும் சினிமா ரசிகர்கள் பெருமையாக பேசி வருகிறார்கள். என்னமா ஒரு படம் எடுத்திருக்கிறார் மணிரத்னம் என பாராட்டுகிறார்கள். நாயகன் கூட்டணி மீண்டும் சேரவே சேராத என பலரும் ஆண்டு கணக்கில் கேட்டு வந்தார்கள். இதையடுத்துதான் நாயகன் கூட்டணி மீண்டும் சேர்ந்து தக்லைஃப் படம் உருவாக்கியிருக்கிறது. கமல்ஹாசன் வித்தியாசமான கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் தக்லைஃப் படம் ஜூன் 5ஆம் தேதி தியேட்டர்களில் பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆக இருக்கிறது. இந்நிலையில் படத்தை பல்வேறு நகரங்களில் விளம்பரம் செய்து வருகிறார்கள். மேலும் தக்லைஃப் குறித்து மணிரத்னம், கமல்ஹாசன் ஆகியோர் பேட்டிகளும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பேட்டிகளில் இருவரும் சொல்லும் விஷயங்கள் ரசிகர்களை கவர்கிறது. அப்படி ஒரு பேட்டியில் மணிரத்னத்திடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதாவது ஒரு அமைதியான காஃபி கடையில் ஒரு மணி நேரம் செலவிடணும், சினிமாவை பற்றி எதுவும் பேசக்கூடாது, அப்படி என்றால் காஃபி குடித்துக் கொண்டே நீங்களும் கமல் சாரும் என்ன பேசுவீங்க என மணிரத்னத்திடம் கேட்கப்பட்டது. அதற்கு மணிரத்னமோ 58 நிமிடங்கள் கமல் சார் பேசுவார், அவர் என்ன வேண்டுமானாலும் பேசுவார், மீதமுள்ள 2 நிமிடத்தில் வெரி குட் என நான் சொல்வேன். கமல் சாரிடம் எதை பற்றி வேண்டுமானாலும் கேட்கலாம், அறிவியல், வரலாறு என எதை பற்றி வேண்டுமானாலும் பேசுவார். அதனால் சினிமா பேசக்கூடாதுன்னு சொன்னாலும் பரவாயில்லை, அவர் பேசுவார், நம்ம பாட்டுக்கு காஃபி குடிக்கலாம் என்றார். கமல்ஹாசனும் நானும் சரி சமமாக பேசுவோம் என மணிரத்னம் சொல்வார் என எதிர்பார்த்தால் வெரி குட் என்று மட்டும்தான் சொல்வேன் என அவர் சொன்ன பதிலை யாருமே எதிர்பார்க்கவில்லை. மணிரத்னம் தான் உண்மையான தக்லைஃப் ஹீரோ. பேட்டிகளில் எல்லாம் மனிதர் தீயாக பதிலளித்துக் கொண்டிருக்கிறார் என்கிறார்கள் ரசிகர்கள். மணிரத்னம் சொல்லி இருப்பது உண்மைதான். கமல்ஹாசனிடம் சினிமா பற்றி மட்டுமல்ல, எதை பற்றி வேண்டுமானாலும் பேசலாம். அவர் ஒரு ஜீனியஸ். கமல் சாரிடம் பேச்சு கொடுத்தால் நிறைய கற்றுக்கொள்ளலாம் என திரையுலக பிரபலங்கள் பலர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் மணிரத்னமும் அதையே சொல்லியிருக்கிறார். இதற்கிடையில் உங்களின் மனைவி சுஹாசினியை ஏன் நீங்கள் இயக்கிய ஒரு படத்தில் கூட நடிக்க வைக்கவில்லை மணிசர் என கேள்வி எழுந்திருக்கிறது. மேலும் சித்தப்பா கமல்ஹாசனும் சுஹாசினியும் சேர்ந்து ஒரு தமிழ் படத்தில் கூட நடித்தது இல்லை. நாயகன் படத்தில் கமல்ஹாசனின் மகளாக நடிக்க சுஹாசினியை அணுகியிருக்கிறார்கள். ஆனால் அது நடக்காமல் போனது. தக்லைஃப் படத்தில் சுஹாசினியை நடிக்க வைத்திருக்கலாமே. சித்தப்பாவையும் மகளையும் சேர்த்து பெரிய திரையில் பார்த்த சந்தோஷம் கிடைத்திருக்குமே மணிரத்னம் சார். பரவாயில்லை, நீங்கள் இயக்கும் அடுத்த படத்திலாவது சுஹாசினிக்கு வாய்ப்பு கொடுக்கவும். இந்நிலையில் தக்லைஃப் படக்குழுவுடன் சேர்ந்து விளம்பர நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருக்கிறார் சுஹாசினி மணிரத்னம். கணவரின் படத்தை விளம்பரம் செய்வதில் அவர் அதிக ஆர்வம் காட்டி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.